ப்ரான் கார குழம்பு. இதுக்கு வந்துட்டு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு சோம்பு நல்லா வாசம் வந்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்துட்டு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா, அப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டை வந்து மிக்சி ஜார்லேயே லைட்டாக வந்து மசிச்சு வச்சுருக்கேன். ஸோ அந்த பூண்டும் சேர்த்து பூண்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு ஒரு கப் அளவுக்கு ஒரு ரெண்டு தக்காளி வந்து எடுத்துகிட்டு தக்காளியில் கூடவே உப்பு சேர்த்து நல்லா ஜூஸியாக வந்து கரைஞ்சி வர அளவுக்கு வந்து தக்காளியை நல்லா வதக்கிக்கணும். அப்போ வந்துட்டு நல்ல குழம்பு இன்னும் டேஸ்ட் வந்து கூடுதலாக கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் இது கூடவே வந்து முருங்கைக்காய் சேர்க்குறேன். முருங்கைக்காய் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நம்ம சொல்லவே வேணாம், அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது கூடவே வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ப்ரான் கூடவே மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ப்ரானும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே குக் பண்ணிவிட்டு, ஏன்னா அந்த ப ரா ஸ்மெல்லாம் போகிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர், கொஞ்சம் சோம்புத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணுறேன். பெப்பர் சோம்புத்தூள்லாம் கூட சேர்க்காமலும் பண்ணலாம், பட் நமக்கு உணவு தான் மருந்து, அதனால் வந்து நான் இதெல்லாம் சேர்க்குறேன். பொதுவாகவே வந்து இந்த ப்ரான் கொஞ்சம் கேஸ்ட்ரிக் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து நான் சேர்க்குறேன். அது கூடவே வந்து ஒரு புளி சாறு எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு வாட்டி புளி வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி அதில் சேர்த்துட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸு சிம்மில் போட்டு ஆஃப் பண்ணிட்டா திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ப்ரான் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும்.